பொது அமைதியை இடிப்பதற்கு கடப்பாறை எடுத்து கொடுத்திருக்கிறார் சாமிநாதன்.
உச்சி மலையில தீபம் ஏற்றுவதில் என்ன பிரச்சனை?
அங்கே ஏற்றாததில் என்ன பிரச்சனை? நீங்க
இல்ல, அது ஒரு நம்பிக்கைன்னு அவங்க சொல்றாங்கல்ல.
எவ எவரோட நம்பிக்கை? எந்த பக்தர் சொன்னார்?
ஒரு தரப்பு பாரம்பரிய முறைப்படி உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துலதான் தீபம் ஏற்றப்படும்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு இல்ல, காலம் தொட்டு
அந்த இன்னொரு தரப்பு யார்?
பேரு இந்து அறநிலையத்துறை, ஆனால் இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு துறையாக
எந்த இந்துக்கு எதிராக இருந்ததுன்னு நீங்க சொல்லுங்க. ஹச்ராஜாக்கள் நாட்டில் உலவுகிற வரை, நீங்க வேட்டை மிருகங்கள் உலகுகிற வரை வேட்டைக்காரர்களுடைய அவசியம் இருக்கிறது.
சிஐஎஸ்எஃப் படையினரே கைது செய்வோம் அப்படின்னு காவல்துறை சொல்றது.
ரெண்டு ஆயுதப்படைகளுக்கிடையே மோதலை உருவாக்குவதற்கு அவர் முயற்சித்திருக்கிறார். Very very dangerous. உங்க விசுவாசத்தை நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, கோர்ட்டு கொண்டு வராதீங்க. அதுதான் சற்றே விலகி இரும் பிள்ளாய், நியாயங்களுக்கு இடையே நிற்காதே என்று சொல்வதை.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உயர்நீதிமன்ற உத்தரவையும் மீறி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்ற சொன்னாங்க. ஆனால் அதை விடுத்து வழக்கம் போல உச்சி பிள்ளையார் இருக்கிற இடத்துல அங்கேயே தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. கோயில் நிர்வாகம் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றல, அரசு பின்பற்றல, காவல்துறை பின்பற்றல. அரசினுடைய உத்தரவையும் மீறி, அரசினுடைய உத்தரவு நீதிமன்றத்தை விட மேலானது கிடையாது, நீதிமன்றம் தான் ஹை ப்ரையாரிட்டி. அப்போ இது சட்டவிரோதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இயங்கக்கூடிய அரசாங்கம் இது அவதூறாக இது செய்திருக்கிறது. நீதிபதி நினைத்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையே அவதூறு வழக்குல போட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் முதலமைச்சருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஒரு கடினமான சூழ்நிலையில் மிக திறமையாக மக்கள் நலனை மட்டும் முன்னிறுத்தி ஒரு முடிவை தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்திருக்கு. அதுக்காக அதுக்கு பாராட்டுக்கள். அடுத்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். நீதிபதி தன்னுடைய நிலையை மறந்து அரசமைப்பு சட்டத்துக்கு மாறாக, சட்டங்களுக்கு மாறாக எதை வேணாலும் செய்ய முடியுமா? நேற்று அவர் போட்ட உத்தரவுடைய பொருள் என்ன? சிஐஎஸ்எஃப் இவர் வீட்டு வேலைக்காரங்களா, நீ போ பாதுகாப்பு கொடுன்னு சொல்கிறாரு. அது அதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாரு? தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முடிவை நிறைவேற்றும், சிஐஎஸ்எஃப் இவருடைய முடிவை நிறைவேற்றும். நிறைவேற்றுறதுக்காக ரெண்டு பேரும் துப்பாக்கி சண்டை போட்டுப்பாங்களா?
ரெண்டு ஆயுத படைகளுக்கிடையே மோதலை உருவாக்குவதற்கு அவர் முயற்சித்திருக்கிறார். Very very dangerous. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் எந்த காலத்தில் அரசமைப்பு சட்டத்தை பற்றி நின்றிருக்கிறார்? அவர் விருப்பம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார்.
இல்ல, நேரில் சென்று ஆய்வு செய்து அதன் பிறகுதானே உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு.
அப்போ அதுக்கு முன்னால் ஆய்வு செஞ்சு சொன்ன ரெண்டு நீதிபதிகள் வித்தியாசமாக தீர்ப்பு கொடுத்தாங்க. மூணாவது நீதிபதி ஒன்று கொடுத்தாரு. அந்த தீர்ப்பில் இந்த மூணு நீதிபதிகள் சொன்னதை மீறி இவர் பெரிய ஆளா? இல்லை, எனக்கு புரிய மாட்டேன்னுது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இவர் நேராக போய் ஆய்வு பண்ணட்டும், நேரடியாக வேற எங்கேயாவது போய் கேட்டு வரட்டும். ஏன் இவர் ஆய்வு செஞ்சதெல்லாம் கரெக்டா? எச்சில் இலையில பொருளை சொன்னார, அது தப்புன்னு நீதிமன்றம் சொல்லலை. எனவே இவரே போய் ஆய்வு பண்ணார், இவருக்கு பெரிய இது இருக்குது, இவர் நீதிபதி, எனவே இதை நிறைவேற்ற வேண்டும்னு சொல்லுவீங்களா? எச்சில் இலையில் புரளுவது அவர்களுடைய நம்பிக்கைன்னு சொன்னார். குழந்தை திருமணம் கூட நம்பிக்கை தான், உடன்கட்டை ஏறுதல் நம்பிக்கை தான், க கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பது நம்பிக்கை தான், தீண்டாமை என்பது நம்பிக்கை தான். இதுல எல்லாம் அரசமைப்பு சட்டம் தலையிட்டது, இது தப்புன்னு சொல்லுச்சு, போராடணும், வெற்றி பெற்றோம். இதை எல்லாத்தையும் இவர் ரிவர்ஸ் பண்ணுவாரா? அவர் சொல்றாரு, தஞ்சாவூர் லாவண்யா கேஸு, நீங்க பிஜேபி அந்த மதமாற்றத்தின் காரணமாக அந்த பெண் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொன்ன உடனே சிபிஐக்கு சொன்னார, இவர் வருத்தம் தெரிவிச்சாரா? சிபிஐ சொல்லிருச்சு இல்லைங்க அதெல்லாம் உண்மை இல்லைன்னு. இவர் வருத்தம் தெரிவிச்சாரா? சகோதரனும் சகோதரியும் போனாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருத்தர் இறந்து போயிட்டார். இறந்தவரை பற்றி இவருக்கு கவலை இல்லை. தங்கச்சி அமெரிக்காவுக்கு போகணுங்கிறதுக்காக அந்த தப்பை இவர் ஏற்றுக்கிட்டாராம், இவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களாம். இவர் உடனே போய் இவர் ஃப்ரெண்டுக்கு நீதிபதியாக இருந்தாராம், இவரை ரெப்ரசன்ட் பண்ணாங்களாம், ஆர்கியூ பண்ணாங்களாம், இவரை விடுவிச்சுட்டாங்களாம். எனவே வந்து ஏன்னா இவர் வேதத்தை நம்புகிறவர், அதனால விடுவிச்சுட்டாங்களாம். அந்த செத்தவன் குடும்பத்துக்கு என்ன நியாயம் கிடைக்கும்? இல்லை, எனக்கு புரிய மாட்டேனுது. ஏதோ இவர் சட்டத்திற்கு உட்பட்டு, whatever maybe the case, சட்டம் இப்படி தான் இருக்கு. இந்தியாவில் நடப்பது நீதிங்கிறது உங்களுக்கும் எனக்கும் மாறுபடும். ஒருத்தர் மனுஸ்மிருதியவே மனு நீதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் சொல்கிறேன் அது அநீதின்னு சொல்கிறேன். அதனால தான் இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் உயர்ந்தது. சட்டத்தின் ஆட்சி தான் இருக்குது, சட்டத்தின்படி தான் நீங்கள் நடந்து கொள்ளணும். இவர் போய் ஆய்வு பண்ணதில் என்ன ஆய்வு பண்ணார்? இதுக்கு முன்னால் அவர் திருப்பரங்குன்றம் போனது இல்லையோ, நானும் தான் போயிருக்கேன். நெல்லித்தோப்பு மலையின் மேல் இருக்கக்கூடிய அப்படி ஃப்ளாட்டான பகுதி, அதுலேருந்து இப்படி போகுது, அப்புறம் இப்படி வருது. இந்த சிக்கந்தர் தர்கா, அதுக்கடுத்து மசூதி, அதுக்கடுத்து ஒரு ஐம்பது மீட்டர் இருக்குமான்னு எனக்கு தெரியலை, அதை விட கம்மியான பகுதி. அந்த இடத்துல ஒரு கல் இருக்குது. போன வருஷம் அதில் தீபம் ஏற்றினாங்களா?
போன வருஷம் ஏற்றுனாங்களா? முந்தின வருஷம் ஏற்றுனாங்களா? அதுக்கு முந்தின வருஷம் ஏற்றுறாங்களா? இப்போ ஏற்றணும்னு ஏன் அடம் பிடிக்கிறீங்க?
இல்ல, ஒரு தரப்பு பாரம்பரிய முறைப்படி உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துலதான் தீபம் ஏற்றப்படும்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு இல்ல, காலம் தொட்டு
அந்த இன்னொரு தரப்பு யார்? அந்த இன்னொரு தரப்பு யார்? அந்த இன்னொரு தரப்புக்கு இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? இவங்க சங் பரிவாருடைய லோக்கஸ்ட மோடஸ் ஆப்ரண்டி அவர்கள் எப்படி இப்படி செய்வார்கள்னு பார்த்தீங்கன்னா, பாபர் மசூதிக்குள்ள திருட்டுத்தனமாக கொண்டு போய் ஒரு நாள் நைட்டில் சிலையை வச்சுட்டு வந்துடுவான். அதுக்கு அங்கே இருக்கிற அதிகாரி உடந்தையா இருப்பான். அதுதான் இவ்வளவு காலம் பிரச்சனையாச்சு. ஞானவாபி மசூதி நீங்கள் வந்து அது நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் என்ன ஆர்டர் போடுறாரு? நாடாளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றுது. என்ன சட்டம் இயற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம். யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கோயிலோ மசூதியோ தர்காவோ அப்புறம் அது பேர் என்ன இது தேவாலயமோ அல்லது சினகாகோ குருத்துவாராவோ எது வேணாலும் இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் இருந்தபடி இருக்கட்டும். அயோத்திக்கு மட்டும் விதிவிலக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. இது சட்டமன்றம், இது சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி. சந்திரசூட் என்ன சொல்றாரு? இல்லை இல்லை மாற்றக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கே தவிர ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு. மாற்றக்கூடாதுன்னா ஆய்வு எதுக்கு பண்ணணும்? தகராறு வந்துருச்சா? சம்பல்ல தகராறு வந்ததா? மதுரால பண்ணுறானா? காசியில் பண்ணுறானா? கலவரத்தை செய்வதற்காக நீதிமன்றத்தையும் நிர்வாகத்தையும் அவர்கள் ஆட்களை வைத்து பயன்படுத்துவதை அவர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார். அதுல ஒருத்தர் சாமிநாதன் நான் சொல்றேன்.
இல்ல, இப்ப உச்சி மலையில தீபம் ஏற்றுவதில் என்ன பிரச்சனை?
அங்கே ஏற்றாததுல என்ன பிரச்சனை? தீபம் ஏற்றுவது பிரச்சனை கிடையாது. நீங்க இப்படி கேட்டீங்கன்னா ஏன் மவுண்ட் ரோட்ல ஏத்துனா என்ன, மவுண்ட் ரோட்ல ஏத்துனா என்னன்னு கேட்கிறார். நீங்க
இல்ல, அது ஒரு நம்பிக்கைன்னு அவங்க சொல்றாங்கல்ல.
எவ எவரோட நம்பிக்கை? எந்த பக்தர் சொன்னாரு சொல்லுங்க? இவர் பக்தரா? அர்ஜுன் சம்பத் பக்தரா? பேரை இந்து முன்னணி அல்லது இந்து மக்கள் கட்சின்னு வச்சுக்கிட்டா
ராம ரவிக்குமார் ஒண்ணு
ராம ரவிக்குமாருடைய ஆன்டிசிடென்ட் என்ன? எவ்வளவு நாளா அந்த காவல் காவி துண்டு போட்டுக்கிட்டு அலைகிறாரு? ராம ரவிக்குமாரா இவங்களுக்கெல்லாம் வந்து ரெஃபரன்ஸு. ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னா, கலகம் செய்வதற்காக இவங்க இவங்களுடைய அர்ஜுன் சம்பத்து கொஞ்ச நாளைக்கு முன்னால ரெண்டாயிரத்தி நீங்கள் அவங்கள அவங்க எவ்வளவு கொடூரமான ஆட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இஸ்லாமியர்கள் மீது துப்பாக்கி சூடு, பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள் கோயம்புத்தூர்ல.
குண்டடிபட்டு கொஞ்சம் பேர் உயிருக்கு போராடி இருக்கான். அவனை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. குண்டடிப்பட்டு போனவனை ஆஸ்பத்திரி வாசலில் வச்சு டயரை மேலே போட்டு பெட்ரோல் ஊற்றுன வழக்கில் ஏழு பேர் மேலே வழக்கு, நாலு பேர் கொல்லப்பட்டாங்க. உட்கார்ந்த நிலையிலேயே எரிஞ்சு செத்து கிடந்தாங்க. உங்களுக்கு சட்டத்தில் இருக்க ஓட்டையை சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளியே வந்து ரெண்டாயிரத்தி மூணில் தீர்ப்பு வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த அந்த எஃப்ஐஆர் இப்போ சமீபத்தில் பார்த்தேன். கொடூரம். இவங்கெல்லாம் சேர்ந்து காப்பாற்ற போகிறாங்களா? யாரை காப்பாற்றுற? கடவுளை இவங்கள காப்பாற்றுவாங்க. சூரனை வதம் செய்தவர் முரு.
முருகன் மலை மேல தீபம் ஏற்றப்படலை அப்படின்னா நடக்கிறத நான் சொல்ல முடியாது அப்படின்னு ராமராஜ் சொல்றாரு.
அப்போ என்னன்னா பிடிச்சி உள்ளே போடணும்னு அர்த்தம். நான் சட்டத்தை பற்றி கவலைப்பட மாட்டேன். அவங்க அந்த இடத்துல மட்டுமா எடுக்கிறாங்க? பெருமாள்பட்டியில் எடுத்திருக்காங்க. இந்த இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து திண்டுக்கல் மலைக்கு மேலே போனேன், மலைக்கு மேலே போனேன், அபிராமி அம்மன் கோயிலை திப்பு சுல்தான் அடித்து உடைச்சிட்டாரு, எனவே அதை திரும்ப கொண்டு போய் வைக்கணும். வரலாற்றில் ஏதாவது சான்றாவணம் இருக்கா? திப்பு சுல்தான் அந்த கோயிலை உடைச்சாருங்கிறதுக்கு இவன் இவன் ஒரு கற்பனையாக ஒன்றை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதன் பின் அந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய இப்போ இந்த இந்த மாநிலத்தில் எடுத்துட்டாங்கன்னா இந்த மாவட்டத்தை மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பணைய கைதியாக பிடித்து வைத்திருப்பார்கள். மக்களை பணைய கைதியாக பிடித்து வைத்திருப்பார்கள். என்ன இந்து இவங்க? இவங்களை அப்படி சொல்லவே கூடாது. இந்து முன்னணின்னு பேர் வச்சுட்டா கலவர முன்னணி, கலவரத்தை தூண்டுகிறவர்களுடைய கட்சி. நான் என்ன சொல்றேன்,
நீங்க தான் கலவரத்தை தூண்டுறீங்க, சண்முகம் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் மிகச்சரியாக சொன்னார். நாங்கள் என்ன ஹைகோர்ட்டா மயிரான்னு கேட்டோம்? ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னது யாரு? ஹச்ராஜா தானே? ஆ, எனவே ஹச்ராஜா ஒரு புனிதர், அவர் எழுதுறதெல்லாம் வேதம், அங்கே கேட்கணும்லாம் அவசியம் இல்லை. ஹச்ராஜா மாதிரியான ஆட்களை இவங்க தப்பு செய்கிற போதெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டிருந்தா இந்த பிரச்சனை வராது. தோழர் சண்முகம் இப்படி பேச வேண்டிய பிரச்சனையே வராது. ஹச்ராஜாக்கள் நாட்டில் உழவுகிற வரை, நீங்க வேட்டை மிருகங்கள் உலகுகிற வரை வேட்டைக்காரர்களுடைய அவசியம் இருக்கிறது. இங்க ஹச்ராஜாவும் அவருடைய வகையராவும் தமிழ்நாட்டை கலவர பூமியாக ஆக்குவதற்கென்றே அவதாரம் எடுத்தவர்கள். என்னைக்காவது இவங்க நிலம் வேணும்னு போராடி இருக்காங்களா? சாதாரண மக்களுக்கு வீடு வேணும்னு போராடி இருக்காங்களா? கல்வி வேணும்னு போராடி இருக்காங்களா? தலித் மக்கள் கோயிலுக்குள்ள போக முடியல, எனவே நான் கூட்டிட்டு போறேன்னு ஹச்ராஜா வருவாரா? இந்த சாமியை கும்பிடுற ஒருத்தனை ரோட்டுக்கு வெளியே நிப்பாட்டி வைக்கிறானே, பொதுப்பாதையில நடக்க விட மாட்டேன்றானே, பேசியிருக்கியா நீ? கவின் கொல்லப்பட்ட போது அவன் வீட்டுக்கு போயிருக்கியா நீ? உனக்கு என்ன தெரியும்? உயிரின் வாதை என்ன தெரியும்? உனக்கு கலவரம் பண்ண மட்டும்தான் தெரியும். எனவே அந்த கலவரம் பண்ற வேலையை அவங்க பார்க்குற வரைக்கும் கலவரக்காரர்களுக்கு எதிராக விரல் நீட்டுகிற, பேசுகிற, போராடுகிற உரிமையை கம்யூனிஸ்ட் கட்சி விட்டு கொடுக்காது. என்ன அவர் சொல்றாரு? அவர் அவர் ஒரு கோர்ட்டு தீர்ப்பை வச்சு தானே சொன்னாரு. என்ன சொன்னாரு?
கோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசலை, ஹைகோர்ட்டாவது மதுரைய மயிராவதுன்னு பேசினார். அவர் வந்து இன்னைக்கு எங்களுக்கு பாடம் சொல்கிறாராக்கும். தோழர் சன் இந்த இந்த ஹைகோர்ட்டு சொல்லிச்சு, அந்த கோர்ட்டு சொல்லிச்சு, அவர் சொன்னார், இவர் சொன்னார், எல்லாத்தையும் எதிர்த்து நீங்கள் வாச்சாத்தி மக்களுக்காக நின்னதுனால தான் குற்றம் சாட்டப்பட்ட இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பேரும் இறந்து போனவன் உட்பட குற்றவாளி, மூணே முக்கால் கோடி அவங்களுக்கு நிவாரணம். அதே போல் அதில் அப்போ கலெக்டராக இருந்த தசரதன் ஐஏஎஸ், எஸ்பியாக இருந்த பின்னர் டிஜிபியான ராமானுஜம் உட்பட குற்றவாளிகள் ஹைகோர்ட்டு சொல்லிச்சு. நீ ஏதாவது ஒரு துரும்ப எடுத்து போட்டியா? வாச்சாத்தியில் இருந்தவன் இந்து இல்லையா? எந்த இந்துக்காக நீ போராடுற? சாம்சங்கில் போராடினவன் இந்து இல்லையா? எந்த இந்துக்காக நீ போராடுற? எட்டு மணி நேர வேலையை மாற்றலான்னு சொல்லும்போது தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வருது. நீங்கள்லாம் எங்கே போயிருந்தீங்க? பிரைவேட் யூனிவர்சிட்டி பில்லு வந்தது, நாங்கள் எதிர்த்தோம், நீங்கள் எங்கே போயிருந்த? எனவே இந்துக்களுக்காக பேசுகிறோம், பொதுமக்கள் நலனுக்காக பேசுகிறோம்னு பேசுறதுக்கு ராஜா, அர்ஜுன் சம்பத், காடேஸ்வரா சுப்பிரமணியம் வகையராவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவர்கள் கலவரத்துக்கு சொந்தக்காரர்களை தவிர இந்துக்களுக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
தர்கா நிர்வாகமே ஒன்றும் சொல்லல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது இந்து விரோத திமுக அரசு அப்படின்றாங்க.
ஒரு கோடி பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறது இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களா? காலை சிற்றுண்டி, கற் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படிதான் சொன்னாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு வர பிள்ளை பசியோடு வரக்கூடாதுன்னு காலையில் சாப்பாடு போட்டது இந்து குழந்தைகள் தவிரன்னு போட்டிருக்காங்களா? பஸ்ஸில் ஏறுற பெண்கள் இந்துக்கள் தவிர மற்றவர்களுக்கு தான் இலவச பயணம்னு சொல்லியிருக்காங்களா? புதுமை பெண் திட்டம் இந்துக்கள் அல்லாதவர்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கா இந்த அரசாங்கம்? நான் முதல்வர் திட்டம் இந்துக்கள் அல்லாதவர்களுக்குன்னு சொல்லியிருக்கா? இல்லை, எனக்கு புரியலை. இது இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலை. இந்த இந்த கேபி பார்க்லேருந்து வீடு கொடுக்காம கீழே உட்காந்துருந்தாங்களா? இப்போ நீங்கள் கூட்டணி வச்சுருக்கீங்களே அதிமுகவோட, அந்த அரசாங்கம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. அவங்கள நாங்கள் போராடினோம், திமுக கவர்மெண்ட்டு சரி, நான் அவங்க உலக வங்கி, ஒன்றிய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மூணு பேரும் போட்ட, தமிழ்நாடு அரசாங்கம்னா அதிமுக இருந்தபோது போட்ட ஒப்பந்தத்தை மீறி அந்த காசை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லுவீங்க? இந்து விரோதின்னு சொல்லுவீங்களா? நீங்கள் கண்ணப்பர் திடலில் இருந்த மக்கள் அவங்களுக்கு வீடு வேணும்னு கொண்டு போய் குடியேற்றினதை இந்து விரோதின்னு சொல்லுவீங்களா? இல்லை, எனக்கு இது எல்லாம் என்ன புரிய மாட்டேன்னுதுன்னா, என்ன இந்து விரோதின்னு அவங்க சொல்லிட்டா அவங்க அவங்க தான் இந்து யாருங்கிறதுக்கு இது கொடுக்குறாங்களா? சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களா? ராஜா யார் இந்து சொல்றது?
நான் வந்து இந்து மதத்தின் மீது மு க ஸ்டாலினுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவருடைய விருப்பம். அவர் கோயிலுக்கு போறாரா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்துக்களுக்கு எதிராக இருக்காருன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு எதிராக இருந்தால் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாருன்னு நீங்கள் பிராண்ட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்துக்களுக்காக ஒரு இடத்துல நிற்கல. நீங்கள் எந்த இந்துவோட பிரதிநிதி? கோயிலுக்குள்ளே போக முடியாத இந்துவோட பிரதிநிதி
இல்ல, நீதிமன்ற உத்தரவை விட அரசாங்கத்தினுடைய உத்தரவு மேலானது கிடையாதுன்றாங்கல்ல.
இல்லை. மக்கள் தான் மேலானவர்கள், மக்கள் தான் மேலானவர்கள். நீதிமன்றம் சொல்லிச்சு ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கிடையாதுன்னு. என்ன பண்ணீங்க நீங்கள்? ஆமாம் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? சட்டம் இயற்றுனீங்க. நீதிபதி சட்டத்துக்கு உட்பட்டு சொல்லணும். நீதிபதியாக இருக்கிறதுனாலே அவர் சொல்கிறத எல்லாத்தையும் கேட்கணும்னா இம்பீச்மெண்ட்டுக்கு அவசியமே கிடையாது. ஏன் சில நீதிபதிகள் மீது இம்பீச்மெண்ட் வந்தது? நீதிபதிங்கிறதுனால ஊழல் பண்ணால் கேட்கக்கூடாதா? அவர் தப்பு பண்ணால் கேட்கக்கூடாதா? அப்போனா நீங்கள் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர் மேலே நீங்கள், அவர் யார், ரஞ்சன் கோகை மேலே பாலியல் வன்கொடுமை வழக்கெல்லாம் போட்டு மிரட்டிக்கிட்டு அலைஞ்சீங்க. உங்களை மாதிரி நாங்கள் ஏதாவது இருக்கோமா? இல்லை. நீதிபதி சாமிநாதன் அவர்கள் இந்த காலத்தில் அர்ச்சகர் ஆகணும்னா நானே போக முடியாது, நீங்கள் போக முடியாதுன்னா கருவறைக்குள் இவர் போக முடியாதா? அதனால எவரும் அர்ச்சகர் ஆக முடியாதான். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இவர் நம்பிக்கையின் முன் அனைவரும் சமம் இல்லாமல் இருக்கலாம். அது அவர் வீட்டோட வச்சுக்கணுமே தவிர நீதிமன்றத்துக்கு தூக்கிட்டு வரக்கூடாது. அவர் சாப்பிட்ட இலையில புரளட்டும் தரையில புரட்டலட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை. நீ எச்சில் இலையில் புரளுவது நம்பிக்கை, எனவே புரளுன்னு சொன்னார்னா அதை நான் கேட்க முடியாது. ஒருத்தர் சொல்றாரு நான் கொத்தடிமையாக இருக்க சம்மதம்னு, எனவே அவருடைய நம்பிக்கை கொத்தடிமையாக இருப்பது இருக்கட்டும்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர் சட்டத்தை படிச்சுட்டு வந்தாரான்னு எனக்கு தெரியல. அவர் ஏதோ வேதத்தை படித்தேன் சனாதனத்தை படித்தேன்னு சொல்றாரு. அதில் அவர் கரை கண்டவராக கூட இருக்கலாம். வேதமோ சனாதனமோ மனுஸ்மிருதியோ இந்தியாவில் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிராக இருந்தால் அவை புறந்தள்ளப்பட வேண்டியவை. அதுதான் சட்டம் என்று யாராவது சொன்னால் அவர்களும் புறந்தள்ளப்பட வேண்டியவர்கள்.
பேரு இந்து அறநிலையத்துறை, ஆனால் இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு துறையாக.
எந்த இந்துக்கு எதிராக இருந்ததுன்னு நீங்க சொல்லுங்க. அர்ஜுன் சம்பத்துக்கும் காடேஸ்வரா சுப்பிரமணியத்துக்கும் ஹச்ராஜாவுக்கும் எதிராக செயல்படுவதால் அது இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுவது என்றால் அதை இந்த அரசாங்கம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்க திட்டினாங்கன்னா இந்த அரசாங்கம் நல்லா செயல்படுதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? எந்த இந்துக்களினுடைய பிரதிநிதி அவர்கள்? எந்த இந்துக்களுடைய பிரதிநிதிகள்? நிலம் இல்லாத இந்தா, வேலை இல்லாத இந்தா, சாப்பாடு இல்லாத இந்தா. கோயிலுக்கு போறவன் அவன் பாட்டில் காவடி எடுத்துட்டு போறான்.
நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தி இருந்தால் அங்கு கலவரம் வந்திருக்காது. நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ஓ, ஒருத்தர் ஒரு இடத்த இடிக்க வராரு.
இப்போ நீங்கள் பண்ணுறது என்னது? பொது அமைதியை இடிப்பதற்கு கடப்பாறை எடுத்து கொடுத்திருக்கிறார் சாமிநாதன். நேற்று பெருமாள் பட்டியில் அதுதான் நிலைமை. நான் அந்த கலெக்டரை கூப்பிட்றேன், அந்த எஸ்பியை வர சொல்லுங்கள், கண்டெம்ட் ஆஃப் கண்டெம்ட்னு ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டமானிக்கு ஆர்டர் போடுவீங்களா? We won't budge you. உங்களுக்கு அந்த பாரம்பரியம் கிடையாது. பிரிட்டிஷ்காரனை எதிர்த்த பாரம்பரியம் கிடையாது. எங்ககிட்ட துப்பாக்கியும் இல்லை, எதுவும் இல்லை, அவனை எதிர்த்து நின்றுருக்கோம். என்ன முற்போக்கு தமிழ் மரபு ஒன்று இருக்கு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. சிவனே சொன்னாலும் தப்புனா தப்பு தான், நீங்க அல்ல.
சுவாமிநாதன் நினைத்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேலையும் அவதூறு வழக்கு போட முடியும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட முடியும்.
அவங்க நினைச்சா கடவுள் மேல கூட போடுவாங்க. இப்ப ராமர் நாளைக்கு இறங்கி வந்து ஏய் தப்புப்பா அப்படின்னு சொன்னா, அல்லது முருகன் நேரம் வந்து ஏய் நான் ஒழுங்கா தானே இருக்கேன், என்னையா ஏன் வம்புல இழுக்கிறீங்கன்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் நீதிபதி, நீங்கள் எப்படி என்னை கேட்க முடியும்னு அவர் மேலேயும் இவர் போடுவார். இவங்களுக்கு கலவரம் தான் நோக்கமே தவிர நியாயம் நோக்க முடியாது. என்ன கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்றீங்க? நீதிமன்றத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் மரியாதை வைத்திருக்கிறேன். ஆனால் நீதிமன்றம் உண்மையை அவமதிக்கும் என்றால், உண்மையை அவமதிக்கும் வழக்கு யார் மேலே போடுறது? நீங்க என்னை யாரும் விமர்சிக்க கூடாது நீதிபதியை அப்படின்னு சொன்னா, நீதிபதி விமர்சிக்க வாய்ப்பில்லாத முறையில் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர, நான் விமர்சிக்கிற மாதிரிலாம் நான் பண்ணுவேன், ஆனால் என்னை யாரும் விமர்சிக்க கூடாதுன்னா அதை கேட்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
சிஎஃப் சிஐஎஸ்எஃப் படையினரே கைது செய்வோம் அப்படின்னு காவல்துறை சொல்றது, எங்களை மிரட்டுறாங்க, இது சரியா அப்படின்றாங்கல்ல.
ம் போலீஸ் காவலில் இருக்கும்போது அதை மீறி சிஐஎஸ்எஃப் கூப்பிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, இது யாரு? இந்த அஃபென்ஸை முதல்ல கமிட் பண்ணது யாரு? நீதிமன்றம். ஜி ஆர் சாமிநாதன். நீங்க போலீஸை கூப்பிட்டு இதை பண்ணுங்கன்னு திரும்ப கூட சொல்லுங்க. நீங்க நாளைக்கு இராணுவத்தை கூப்பிட்டு வருவீங்களோ? நான் என்ன கேட்குறேன், சரி, காவல்துறை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த நிலைமையிலேருந்து முடிவெடுக்குது. நீங்கள் சிஐஎஸ்எஃப் கூடிய சிஐஎஸ்எஃப் இதுக்கான ஆளா? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், சிஐஎஸ்எஃப் வேலை இதுதானா? அதுக்குத்தான் நீங்கள் நீதிமன்றங்களுக்கு சிஐஎஸ்எஃப் பாதுகாப்புன்னு கொண்டு வந்தீங்க. எங்களுக்கு தெரியும் உங்களுடைய சதி என்னன்னு எங்களுக்கு தெரியும். அந்த சதினால தான் அப்போவே இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னோம். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, போலீஸுக்கு எதிராக போலீஸ் துப்பாக்கி வச்சுருந்தா, போலீஸ் வச்சுருந்தா நாங்கள் வந்து அதனா சிஐஎஸ்எஃப்பை வச்சு அடிப்பேன்னு சொல்கிறீங்க. சிஐஎஸ்எஃப் போகுது, போலீஸ் தடுக்குது. சிஐஎஸ்எஃப் என்ன பண்ணும்? துப்பாக்கி எடுத்து சுடுமா? அடித்து கீழே போடுமா? அப்போ போலீஸை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கணுமா? ரெண்டு படைகளுக்கு எதிரேயில் மோதலை ஏற்படுத்த ஜி ஆர் சாமிநாதன் முயற்சி செய்தார் என்பதற்காக நீதிமன்றம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நீதிமன்றம் அவர் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். எனவே எங்க தோழர் சண்முகம் சொன்னதில் அவர் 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 நீதிபதியாக தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை. அதுதான் எங்கள் குற்றச்சாட்டு.
இல்லை, நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு இன்றைக்கு பொதுமக்கள் அவங்க வேலை வெட்டிக்கு போக முடியாம பேரிகேட் போட்டு தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பொதுமக்கள் வந்து இன்னைக்கு
ஓ, எந்த பொதுமக்கள் சொன்னாங்க?
இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸ்ல நிறைய சேனல்ஸ்லாம் வந்து
அதே பொதுமக்கள் சொன்னதாக தான் நிறையா வந்துடுது. நாங்கள் வழக்கமாக ஏற்றுற இடத்துல தான் ஏற்றணும், இன்னொரு இடத்துல ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நாலாயிரம் பேர் மூவாயிரம் பேரை திரட்டி வச்சு பண்ணால் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லையோ? நீங்கள் சொல்லுங்கள். என்ன பேசுகிறாங்க இவங்க? இவங்க நினைச்செல்லாம் பேசுவாங்க, கேட்டுக்கிட்டே போகணுமா? உண்மையில் இதற்கு எதிரான உண்மையான பக்தர்களை திரட்டி இருந்தால் அது மிகப்பெரிய கலவரமாக மாறியிருக்கும். அரசியல் கட்சிகள் மற்றவர்கள் சரி இது வேண்டாம் போலீஸே பார்க்கணும், உங்களுக்கு மட்டும்தான் திரட்ட தெரியுமா ஆளை, வேற யாருக்கும் திரட்ட தெரியாதா? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், வழிபாட்டு தலங்களை பக்தர்கள் எங்களுக்கு சௌரியம் வேணும், அது வேணும், இது வேணும், எதை வேணாலும் கேட்கட்டும், அதையெல்லாம் கொடுக்கறதுக்கு தயார். இதுவரை இல்லாத ஒரு இடத்தில் தீபம் ஏற்றினால்தான் முருகனுக்கு பெருமைன்னா அப்படித்தான் உங்க இதெல்லாம் சொல்லியிருக்கா, புராணங்கள் சொல்லியிருக்கா.
இல்ல, இந்த உத்தரவை வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பிச்சதுனாலதான் பிரச்சனையா? ஜி ஆர் சுவாமிநாதன் இல்லாம வேற நீதிபதி இதுல சொல்லியிருந்தா
எந்த நீதிபதி சொல்லியிருந்தாலும் இது சட்டத்துக்கு புறம்பானது. எந்த நீதிபதி இப்படி ஒரு உத்தரவை சொல்லியிருந்தாலும் அது சட்டத்துக்கு புறம்பானது, கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இவர் ஹேபிச்சுவலாக அப்படித்தான் சொல்றார். வழக்கமாக எச்சி இலையில புரளு, நான் வேதத்தை நம்புறவனுக்கு சட்டத்திலேருந்து நான் தப்பிக்க வைப்பேன், லாவண்யா கேஸை அண்ணாமலை எடுத்தால் நான் வந்து அது சிபிஐக்கு விடுவேன், பாஸ்போர்ட்டு கேஸு டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு எதிராக அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் விட்டா அவர் சொல்லலைன்னா இது வெளியவே வந்திருக்காது. இப்போ அந்த தீர்ப்பில் என்ன வந்தது? டேவிட்சன் ஆசீர்வாதம் குற்றவாளின்னா அண்ணாமலையே ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல பாராட்டுற அளவுக்கு உங்க விசுவாசத்தை நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, கோர்ட்டு கொண்டு வராதீங்க. அதுதான் சற்றே விலகி இரும் பிள்ளாய், நியாயங்களுக்கு இடையே நிற்காதே என்று சொல்வதை மார்க்சிஸ்ட் கட்சி உறுதியாக சொல்லும். அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. அவர் சொன்னார்னு மட்டும் இல்லை, ஏன் நாங்கள் சந்திரசூட்டை விமர்சிக்கலையா, ரஞ்சன் கோகையை விமர்சிக்கலையா, சதாசிவம் கவர்னராக மாற்றப்பட்ட போது விசாரிக்கலையா, இந்த ஒரு பேர் என்ன நசீர் தெலுங்கானா கவர்னரை நாங்கள் விமர்சிக்கலையா? தவறு செய்தால் யாராக இருந்தாலும் விமர்சிப்போம். அந்த விமர்சனங்களின் மூலமாகத்தான் சட்டமே வலுவாக இருக்கு. எனவே அதை விமர்சிப்போம். நீங்கள் இந்த இந்த கைது பண்ணுங்க, என்ன நாராயணன் திருப்பதி இவங்கெல்லாம் கைது பண்ணுன்னா நான் கைது எங்களுக்கெல்லாம் புதுசு இல்லையா? நாங்கள்லாம் காலில் விழ மாட்டேயா, மன்னிப்பும் கேட்க மாட்டேயா? ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பாக நூறு முறை விவாதிப்போம். முடிவை எடுத்த பிறகு முன்னே நிற்பது யாராக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். இது எங்கள் ட்ரெடிஷன். நீ போய் படிச்சு பாரு.
இல்ல, இந்த ட்ரெடிஷன்னாலதான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோற்க போறாரு.
ம் மக்கள் வெற்றி பெற வைப்பார்கள். நீ உனக்கு எலெக்ஷன் கமிஷனை வச்சு தான் நீ நம்பிக்கையோடு இருக்க. மக்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திற்காக இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் அவர் எடுத்த இந்த முடிவிற்காக ஸ்டாலின் அவர்கள் எல்லா காலத்திலும் கொண்டாடப்படுவார். You take it from me. ஒரு பெரிய கலவரத்தை, ஒரு வன்முறையை அவர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அப்புறம் அந்த முஸ்லீம்களே கேட்கல. சரி, ரோட்டில் யாரையாவது ஒருத்தனை போட்டு அடிக்கிறாங்க, அவன் இவர் மேலே கேஸ் வேணான்னு சொல்கிறான், போலீஸ் பேசாமல் பார்த்துக்கிட்டு இருக்குமா? இல்லை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீட்டில் திருட்டு நடக்குது, வீட்டுக்காரரும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணல, வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் பண்ணல, திருட்டு நடக்கட்டும்னு நீங்கள் போயிருவீங்களா? ஒருத்தன் கொலை பண்ண விரட்டிட்டு போகிறான், கொலை செஞ்சிருவான்னு தெரியுது, போலீஸ் தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? போலீஸே தடுத்து நிறுத்தணும்னா நீங்கள் இது முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட முஸ்லீம்கள் ஏன் இதை பற்றி கவலைப்படணும்னு எனக்கு புரியலை. திரும்ப திரும்ப இஸ்லாமியர்கள் கவலைப்படவில்லை, தர்கா சொல்லவில்லை, அவர் சொல்லவில்லை.
அவங்களே சொல்றாங்களே, அதாவது எங்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் தான் பிரச்சனை.
ஆனால் எவன் அப்போ துணிகளை வைத்து அடையாளம் காணலாம் சொன்னது யார்? இந்து தாய்மார்களின் தாலியை அறுத்து கொண்டு போய் விடுவார்கள்னு சொன்னது யார்? மியானுக்கு அசிங்கமான வார்த்தை சொன்னது யார்? யாரை பாகிஸ்தானுக்கு போக சொன்னீங்க? எனக்கு புரிய மாட்டேனுது. இந்த இந்த கள்ளத்தனம் இருக்குல்ல, இந்த திருட்டுத்தனம் இருக்குல்ல, இது வாழ்நாள் முழுவதும் அவங்க கடைபிடிப்பாங்க. அவங்களுடைய ரத்தத்தோட டிஎன்ஏல கலந்தது. அப்படி சொல்லிக்கிட்டே இதை பண்ணுவாங்க. இப்போ யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை இது? யாருக்கும் யாருக்கும் சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இஸ்லாமியர்கள் யாரு? அவங்க தள்ளி நிற்கட்டும். நீதிமன்றம் பக்தர்கள் யாரும் வந்து கேட்டாங்களா? ஜி ஆர் சாமிநாதன்ட்ட பக்தர்கள் கேட்டாங்களா? ராம ரவிக்குமார் பக்தரா?
இல்ல, ஜி ஆர் சாமிநாதனுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்குமான ரைவல்ரியா அது?
எது நீங்க திரும்ப திரும்ப அப்படி கொண்டாந்து ஸ்டாலின் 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 தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதி, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி.
முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லி தான் வந்து
எனவே நீங்கள் தொடுக்கிற போர் ஒன்றிய அரசாங்கமோ அல்லது ஜி ஆர் சாமிநாதனோ அல்லது ஹெச்ராஜா வகைராவோ தொடுக்கிற போர் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது. எனவே இதை அவரை இவரை ஏன் கோக்குறீங்க? அவர் முதலமைச்சர் தானே. முதலமைச்சர் இந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்க முடியுமா?
எடுத்தார். வரலாற்றில் அவர் எல்லா காலமும் இந்த ஒரு விஷயத்துக்காக நினைவு கூறப்படுவார்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.